வணக்கம், karavala meenavan மக்களே. இன்னைக்கு நம்ம என்ன ஒரு வீடியோ பார்க்க போறோம்னா, ராமேஸ்வரத்தில் வந்து நம்ம விசைப்படகுல வந்து மூணு திருக்கம் வந்துச்சுங்க. மூணுமே வந்து ஒரே வகையான திருக்க மீன் தான் மக்களே. இன்னைக்கு நம்ம போட்டில் வந்துருச்சு. இப்போ தான் போட்டில் வந்து இறக்கி வந்து மீனவர்கள் எல்லாருமே வந்து நம்ம கிரேடில் எடை பாக்க போகிறாங்க. நம்ம எத்தனை கிலோ இருக்குன்னு மட்டும் பார்ப்போம் மக்களே. மூணுமே வந்து ஒரு திருக்க வந்து 40 கிலோ இருந்துச்சு, ஒரு திருக்க 55 கிலோ, ஒரு திருக்க வந்து 74 கிலோ இருந்துச்சு மக்கள். மூணுமே ராட்சச திருக்கு தான் வந்திருக்கு. இன்னைக்கு ராமேஸ்வரத்தில் ஒரு மீனவர் வலையில வந்து மூணுமே ஒரே சைஸான திருக்க வந்திருக்கு. பாருங்க, இப்போ தான் ஒன்று ஒன்றா எடை போடுறாங்க. இந்த எடை போட்டோன்னே இந்த திருக்க மீனை அந்த வியாபாரி கொண்டு போய் நம்ம கம்பெனியில் வச்சு அதை வந்து அழகாக வெட்டி கிளியர் பண்ணி அதை வந்து வெளியூருக்கு அனுப்பிடுவாங்க மக்களே. இந்த ராமேஸ்வரத்தை பொறுத்தவரை நம்மளுக்கு வந்து ஒன்று ரெண்டுமா கிடச்சிக்கிருந்துச்சு. இப்போ வந்து நம்மளுக்கு சீசன் ஆரம்பிச்சனால நம்மளுக்கு வந்து கடலுக்கு ரெண்டு மூணுக்கு இப்போ நம்மளுக்கு குருவி திருக்க கிடச்சிருக்கு மக்களே. இந்த திருக்க மீனை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்களா, என்னோட karavala meenavan சேனலில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த திருக்க மீன் பார்த்தீங்களா, இந்த இன்னொரு திருக்கையை தூக்கி வைக்கிறான் பார்த்தீங்களா, எல்லாமே பெரிய பெரிய திருக்கு தான் மக்களே வந்துருந்துச்சு. மறக்காம நம்ம வீடியோ பாருங்க. நன்றி, வணக்கம்.